காஞ்சரை சவலை காளை.
வடமாடு மஞ்சு விரட்டு நிறைவடைகின்ற தருணத்தில் இருக்கிறது. பொதுமக்களும் பெரியோர்களும்.
ஓகே, ஒரு டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அண்ணே மாந்த எந்திரிச்சுக்கிட்டோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் அரிச்சியூர் மாவீரன் மதி பிடி முத்துக்குமார் சார்பாக மதுரை மாவட்டம் வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி திருவாதவூர் ஸ்ரீ பட்டவன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில பரிசுகள் விருது காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ரஞ்சிதமே சுகந்தா தமிழக வெற்றி கழகம் கரிகாலன் காளை நினைவாக அந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர்சி சின்னா மீரா முகமது அஜின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசினை வந்து குமிந்த புன்னது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இன்றைய வீரோ நாளைய வரலாறு, வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
இது அண்ணே, இதற்கு அடுத்தபடியாக வாடகை வச்சுக்கோங்க. மதுரை மாவட்டம் சூரக்குண்டு ரமேஷ் அவரது காஞ்சரை சவலை காளை. அண்ணே வாடிவாசல் வச்சுக்கோங்க. சவலை காளையை அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக அண்ணே வாடிவாசல் வந்தாங்க, டீம் வந்துட்டாங்க. மாட்டை கொண்டு வந்து வாடிவாசல் வச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மன்னாடி மங்கலம் மாவீரன், மண்ணை விட்டு மறைந்தாலும் எங்கள் மனதை விட்டு மறையாத மாவீரன் பி டீம் மாவீரன் மதி நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மொட்டுவால் காளை சார்பா மொட்டுவால் காளை
சீக்கியடிங்கள், கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை.
வீரர்களை நோக்க மருந்து
இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டி மொட்டுவால் காளை சார்பாக வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுத்தானை பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி ரஞ்சிதமே சுசாந்த் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தமிழக வெற்றி கழகம் காரிக்கால நினைவாக சிறப்பு பரிசு வழங்கி கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மேலும் இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் முட்டுவால் காளை சார்பாகவும் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை எட்டி பரிசில காளையும் சிறந்த காளை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக டி முத்துக்குமார் நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி தொழில் அதிபரும் வடமஞ்சி விரட்டுடைய கதாநாயகனுமாகிய அரிட்டாபட்டி காட்டுராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
காலை களமவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக PT Muthukumar நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு. ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்டநாயகன் ஒட்டுவால் காலை சார்பாகவும் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்
சீக்கி அடைங்கள் வீரர்கள் காலையும் உற்சாகப்படுத்துங்க உங்களை கர ஓசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்குகின்ற பரிசு தொகை பெறு காளையா இல்லை காளையர்களா? சீக்கி அடைங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா
இல்லை 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி ஆகாசம் பேத்தி அனுஸ்ரீ சார்பாக 101 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையவெட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மொட்டுவால் காலை உரிமையாளர் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக PT Muthukumar நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக சிறப்பு பரிசு.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் சூரக்குண்டு ரமேஷ் அவரது காஞ்சரை சவலை காளை அனை வாடிவாசல் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீக்கி அடைங்கள்.
கை தட்டுங்க
வீரர்களை உற்சாகப்படுத்தி உங்களை
உங்களது கரகோசை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் ANK Raj சார்பாக மொத்தம் ஒன்றல்ல இரண்டல்ல 601 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகை பெறுவது காலையும் சிறந்த காலை.
மேலும் தெற்கு தெரு சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மாங்குட்டி உரிமையாளர் தினேஷ் சார்பாக 1001 சிறப்பு பரிசு. மாவீரன் மணல்மேடு சங்கர் நினைவாக PT Muthukumar நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இடையப்பட்டி வீரராஜ் டிரைவிங் ஸ்கூல் மொட்டுவால் காலை உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடிச்சா மாடுபிடி வீரர் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை உத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு
வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அது வம்புக்கு துடிக்கின்ற 9 வீரர்களா?
காளையா காளையா காளையா?
காளையர்களோ காளையர்களோ காளையர்களோ?
அட வாழ ஒரு ஆள் பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் நாள் பிடிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா?
இல்லை 9 வீரர்களா?
அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாலும் இப்படி பின்னாடி போங்கண்ணே. அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்கிறாலும் அது சைடுல வந்துருங்க.
தயவு செய்து இந்த முன்னாடி இருக்க ஆளு கொஞ்சம் ஓரமா வந்து நில்லுங்க. உங்க காலில் வேணா விழுகிறேன், தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வந்து நில்லுங்க. அப்ப நீங்க காயம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. காயம் மட்டும் தான் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. அண்ணே எந்திரிச்சுக்கோங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன. லாஸ்ட் 10 நிமிஷம், கடைசி 10 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு சப்ஸ்டியூட் இறங்கியாச்சு.
அண்ணே ஒரு ஆள் காயப்பட்டு தான் இறங்கிக்கலாம். அண்ணே 19 இறங்கிட்டீங்களா? அண்ணே ஸ்டேஜுக்கு முன்னாடி அண்ணே எதுவுமே தெரிய மாட்டேங்குதுண்ணே.
அண்ணே அண்ணே வேட்டி அண்ணே, வேட்டி அண்ணே, தயவு செய்து ஒரு ஓரமா இல்லைங்கண்ணே.
சப்ஸ்டியூட்ல யாருமே தெரிய மாட்டேங்குது.
ஏனே இறுதி சுற்றுல வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கியா? கடைசி நிமிடம் வந்து இப்படி பண்ணிக்கிட்டா அப்படின்னு. அப்படி
சீக்கி அடியுங்கள்,
இப்ப நம்பர் 19 வாங்க.
சீக்கி அடியுங்கள். காலையும் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் வருது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு சார்பாக மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் மேலும் இடையப்பட்டி வெளிவிரட்டு ஆட்ட நாயகன் மொட்டுவால் சார்பாகவும் வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் சார்பாகவும் வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க. அப்போ சப்ஜெக்ட் இறங்கியாச்சு, நீங்க உட்காந்துருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் இறங்கியாச்சும் அண்ணே இறங்க முடியாது.
சப்ஜெக்ட் இறங்கியாச்சு.
அண்ணே
அப்போ நீங்க உட்காந்துருங்க. சப்ஜெக்ட் இறங்கியாச்சு, நீங்க உட்காந்துருங்க.
சப்ஸ்டியூட் இறங்கியாச்சும் உட்கார்ந்துருக்க.
சப்ஜெக்ட் இறக்கிட்டாங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக சூரக்குண்டு ரமேஷ் அவரது காஞ்சரை செவலை காளையை வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பெரிய ஊர்ச்சேரி கேடி டாப் பாய் சார்பாக 101 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கேடி டாப் பாய்ஸ் பெரிய ஊர்ச்சேரி சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் Jallikattu புகழ் எஸ் கல்லம்பட்டி புதூர் சீனா சின்னமீரா முகமது அசில் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? நேரங்கள்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஏ வல்லாளப்பட்டி சூப்பர் ஸ்டார் கபடி குழு நண்பர்கள் மற்றும் ANK Raj சார்பாக 101 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இடையப்பட்டி மொட்டுவால் காளி சார்பாக வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் சார்பாக வெள்ளி நாணயம் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்த குமிந்த வண்ணம் உள்ளது.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த முன்னாடி நிக்கிறவர்கள் என்னவே வேணும் தெரியல, நான் எந்திரிச்சு பேசிட்டு இருக்கோம்னே.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும்
மாடு எந்திரிச்சுட்டானே
மாட்டை விட்டு பிடிங்க, விட்டு பிடிங்க, அப்ப
அண்ணே, மாட்டை விட்டு பிடிங்க.
மாட்டை விட்டுட்டு பிடிங்க, விட்டுட்டு பிடிங்க, நீங்க விட்டுட்டு பிடிங்க. மாடு விழுந்த மாடை கட்டக்கூடாது, விழுந்த மாடை கட்டக்கூடாது, விழுந்த மாடை கட்டக்கூடாது, விழுந்த மாடை கட்டக்கூடாது. ரூல்ஸ் படி விழுந்த மாடை கட்டக்கூடாது, ரூல்ஸ் படி விழுந்த மாடை கட்டக்கூடாது. விளையாடுங்க, விழுந்த மாடை கட்டக்கூடாதுன்னு சொல்லியாச்சு.
அண்ணே 13 நிமிடம் 41 வினாடி.
விழுந்தாடுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எல்லாரும் ஜோரா சீட்டியடிகள் கைதடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி காட்டு ராஜா மற்றும் தினேஷ் சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும்
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நெல்லை புத்தக பயிற்சியாளர் தீபக் பாண்டியன் சார்பாக மாவீரன் பிடி முத்துக்குமார் நினைவாக வரிச்சியூர் மதி நினைவாக 101 சிறப்பு பரிசு.
காளையா
சீட்டில கைதட்டுங்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. அப்ப நீங்க உங்க பிரச்சனையை வெளியே பேசிக்கோங்க, விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம் எழும்பூர் MKN Muniyan.